Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை மார்னிங் ரொட்டீன் தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். காலையில் ஃபைவ் ஃபார்ட்டிக்கெலாம் எழுந்தாச்சு. எழுந்து டீ போட்டு குடிச்சிட்டு சின்னவனுக்கும் டீ கொடுத்துட்டேன். ஹீட்டர் போட்டேன். அவன் குளிக்க போயிட்டான். டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படி இப்படி இருந்துட்டு அவன் குளிக்க போயிடுவான். அதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா தேங்காய், உடச்சக்கடலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு சட்னி அரைச்சி தாளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே தண்ணி தெளித்து கோலம் போட்டேன். ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வெள்ளிக்கிழமை இந்த கோலம் தான் போட்டிருக்கேன். அப்புறம் சமைச்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரசாதம் எடுத்து வைக்கலாம் lunch கட்டுறதுக்கு முன்னே அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வெள்ளை சாதமும் நெய் ஊற்றி ஒரு டம்ளர் பால் வைக்கலாம் அப்படின்ட்டு சாதம் எடுத்துன்னு இருக்கேன். ஏன்னா அவன் ஸ்கூல் போயிடுவான், எங்கள் வீட்டுக்காரருக்கு லேட்டாக போவார், அங்கே தான் ஸ்கூல் ஆஃபீஸ் இருக்கிற இடம். அதனால் lunch வந்து லேட்டாக கொடுத்து அனுப்புவேன், கொஞ்சம் சூடாகவும் இருக்கும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா சாதம் போட்டு நெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப கிராண்டாக அப்படிலாம் செய்து இந்த மாதிரிலாம் வச்சு அப்படிலாம் இல்லைங்க. என்ன இருக்கோ அதை வச்சு நான் சாமி கும்பிடுவேன், மனசு திருப்தியாக கும்பிடுவேன், அவ்வளோதான். இப்போ நெய் ஊற்றி எடுத்து சாமியாண்ட வச்சிட வேண்டியது தாங்க. பால் காய்ச்சி வச்சுட்டேன், அதை எடுத்து வைக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி lunch வந்து என்ன பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார். lunch வந்து கட்டிட்டேன், அதனால் கம்மியாக எனக்கும் என் பெரிய பையனுக்கு மட்டும்தான் சாம்பார் இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கடையை தான் கூடாது, சாம்பார் வைக்கலாம். அதனால் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல். இது வந்து நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கள் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் பூண்டு ரெண்டு தட்டி போட்டுக்கணும், மிளகா கிள்ளி போட்டுக்கணுங்க. தண்ணி கொதிச்ச அப்புறமா முருங்கைக்கீரை போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சு அதை போட்டு நல்லா வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும், அவ்வளோதான். பொரியல் ரெடி, சூப்பராக இருக்கும், எண்ணெயே தேவையில்லை அதுக்கு. சாதம், அதுக்கப்புறம் ரசங்க. இது வந்து கலச தண்ணி, குலதெய்வத்துக்கு நம்ம வைப்போம் இல்லையா, அந்த கலச தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்ச அப்புறமா எடுத்துன்னு போய் செடிக்கு ஊற்றிடுவேன். பாத்திரம் கழுவி வச்சுருக்கேன். கிரைண்டர் போடுறதுக்காக நைட்டே வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையே அரிசி ஊற வச்சுருந்தேன், அது போடணும். ஏன்னா கிச்சன்லேயே பூஜை ரூம் இருக்கிறதுனால நான் டோரு ஜன்னல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு சாமி கும்பிடுவேன். நான் சாமி கும்பிட்டு முடித்து விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் இந்த பக்கம் டோர் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் தான் கிரைண்டர் போடுவேன். அதனால் கொஞ்சம் லேட்டாக ஆகுன்றதுனால லேட்டாகும். அப்புறம் தோசை ஊ பெரியவனுக்காக தோசை ஊற்றுறதுக்காக மாவு எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து சாமிக்கு எடுத்துன்னு மீதி பால் ஆறிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும். வியாழக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருக்கி மாப்பெலாம் போடுறதுனால வெள்ளிக்கிழமை பெருக்கிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுருவோம். முடிச்சாச்சு எல்லாம். பார்த்திங்கன்னா இப்போவும் வந்து நான் மாவுக்கல்லில் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்றதுக்கே வந்து அது வந்து சுரண்டி இது பண்ணுதுங்க. அந்த மாதிரி எலி வந்து ஒரு அட்டகாசம் பண்ணுது. அதனால் மாவுக்கல்லையே கோலம் போட்டேன். அதுக்கப்புறம் செடி பாருங்கள், அங்கே ஃபேன் ஓடுது உள்ள ஹாலில். அந்த ஃபேன் காற்றுக்கு என்னமோ அழகாக வந்து அது டான்ஸ் ஆடின்னு இருக்குது. அதான் பார்த்துன்னு இருந்தேன். செடி எப்படி வந்து நம்ம வந்து அதை வந்து பராமரிக்கிறோம் அப்படின்றத நான் வந்து பார்த்துன்னு இருக்கிறேன். தண்ணி எவ்வளோ ஊற்றணும், எவ்வளோ ஊற்றினா அது கரெக்டாக வரும் அப்படின்றது கரெக்டாக இப்போ ஊற்றி பார்த்துன்னு இருக்கிறேன். நல்லா வந்து மெயின்டைன் பண்ண கற்று தெரிஞ்சுக்கினா நான் செடி வாங்கி வைப்பேன்.
எல்லாம் முடிச்சாச்சுங்க. ஸ்கூல் lunch கட்டியாச்சு. வீட்டுக்காரன் வந்து lunch கட்டிட்டு அவரும் ஆஃபீஸ் கிளம்பிட்டார். பையன் மட்டும் இருக்கான், நான் இருக்கேன். சரின்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு விளக்கெண்ணெய் வந்தது ஊர்லேருந்து. சரி அந்த எண்ணெயை வந்து பேக் பண்ணலாம் பாட்டிலில் ஊற்றி அப்படின்ட்டு. இது வந்து ரொம்ப வந்து செய்ய முடியாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது நம்ம வந்து அந்த உரலெல்லாம் குத்தும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அம்மாவும் அத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்ரு நாலு லிட்ரு அந்த மாதிரி செய்து செய்து அப்பப்போ கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. நிறைய எண்ணெய் வேணும்னா நான் போவேன், ஒரு பத்து நான் போகும்போது ஒரு பத்து லிட்ரு கொண்டு வருவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து விளக்கெண்ணெய் இரநூறு எம்எல் வந்து முந்நூறுபாங்க. கொரியர் சார்ஜ் வரும். ரேட்டு நீங்கள் பார்க்காதீங்க, ஒரு பொருள் வந்து நல்ல பொருளாக அப்படின்றத மட்டும் பாருங்கள். யூடியூப்பில் போய் பாருங்கள், இந்த பொ விளக்கெண்ணெய் பற்றி எவ்வளோ வந்து சொல்லியிருக்காங்க, எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ வந்து இது வந்து உடம்புக்கு ஆரோக்கியம், எவ்வளோ நல்லது அப்படின்றது எல்லாமே யூடியூப்பில் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் டாக்டர் யாருனா பார்ப்பீங்களா, அந்த டாக்டர் கேட்டு பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்லாம் இருக்குது. நல்ல பொருள் கிடைக்க மாட்டுது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்கங்க. கிடைக்கும் போது அதை ரேட்டு பார்க்குறாங்க. அதை பார்க்காதீங்க, அதை பார்க்காம அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ பொருள் நீங்கள் வாங்கி வேஸ்ட் பண்ணுவீங்க, அதை தூக்கி போட்டுருவீங்க. ஆனால் நம்மக்கிட்ட கேட்கும்போது மட்டும் அந்த மாதிரி கேட்குறாங்க, விலை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் என்ன வந்து இதுக்கு ஒர்த்தோ அந்த விலை வச்சு தாங்க கொடுக்குறோம். அதனால் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். விளக்கெண்ணெய் எப்படி இருக்கும் அப்படின்னா இதை நீங்கள் வாங்கி பாருங்கள். இப்படி தான் விளக்கெண்ணெய் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறதுலாம் அந்த வாசனை வருமா வராதா இல்லை எப்படின்னு தெரியல. நாங்களாம் கடையில் வாங்கி யூஸ் பண்ணதே இல்லை, அதை மோந்து பார்த்ததும் இல்லை. நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் ஆதி காலத்துலேருந்தே நாங்கள் வந்து இது தாங்க யூஸ் பண்ணுறோம். என்னுடைய பசங்களுக்கு எல்லாமே வந்து பேதி கொடுக்குறது இது தான் கொடுத்துருக்கோம். தாய்ப்பாலும் இந்த ஒரு கல் உப்பும் இந்த விளக்கெண்ணெய் ஒரு சொட்டு முட்டு என்னுடைய பாட்டி வந்து நல்லா கையில் போட்டு நல்லா குழச்சி அப்படியே நாக்கில் தடவிடுவாங்க. குழந்தைங்க சாப்பிட்ருமா பேதி ஆகும். அதுக்கப்புறம் வந்து சுடுவான் வந்து நம்ம ஒரு நாலஞ்சு வாட்டி ஆகுது போதும் அப்படின்னா சுடுவான் ஊற்றிடுவாங்க. ஊற்றுனா அது ஸ்டாப் ஆயிரும். இப்படி தான் நாங்கள் வந்து அந்த விளக்கெண்ணெல்லாம் வந்து தயார் பண்ணி வீட்டில் இப்படி நாங்கள் பசங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குங்க. அதனால் வாங்கி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடிச்சதுன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வாங்குங்க. ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லை இப்படி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதை கொஞ்சம் என்ன பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து அதை வறுத்து அதை குத்தி அதை வந்து அரைச்சி அந்த மாதிரி பண்ணி அந்த மெத்தடில் தான் பண்ணுறோம். அதனால் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எதனா மாற்றணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டுங்க. முடிச்சுட்டு ஸ்டவ் கொஞ்சம் அழுக்காக இருந்தது, வந்து சரி தொடச்சிட்டு போயிடலாம். இப்போலாம் வந்து ஃபுல்லாக கிச்சனு நீட்டாக இருந்தால் தான் நம்ம திரும்ப திரும்ப போய் பார்க்கும்போது ஒரு தண்ணி குடிக்க போகிறோம், இல்லை ஒரு டம்ளர் வைக்க போகிறோம், இல்லை யாராவது வந்து திடீர்னு பார்க்குறாங்க, அப்போ நீட்டாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து நீட்டாக தான் இருக்கும் எப்போவுமே.
பார்த்திங்கன்னா நான் கவுண்டர் டாப்பில் எதுவுமே வைக்க மாட்டேங்க. இந்த பக்கம் ஸ்டவ், அந்த பக்கம் சாப்பாடு, நடுவில் ஷிங்க் இருக்கும். மசாலா ஐட்டெல்லாம் மேலே கபோர்டில் வச்சுருவேன். சைடில் எண்ணெய், உப்பு, அவ்வளோதான். அதனால் நீட்டாக தான் இருக்கும். நிறைய பொருள் வாங்கி டம்ப் பண்ண மாட்டேன். தேவையானது மட்டும்தான் இருக்கும். க அது அது வாங்கி வச்சு அதை பார்க்காம மறந்து அதை குப்பையில் போகிற மாதிரிலாம் வச்சுக்க மாட்டேங்க. எது தேவையோ அதை வாங்கி யூஸ் பண்ணுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத், இந்த வெல்வெட் கிளாத்தில் தான் துடைக்கிறேன் இப்போலாம். சூப்பராக இருக்குது, சோப்பே தேவையில்லைங்க. நனைச்சிட்டு ஸ்டவ்வை போட்டு நல்லா வந்து தொடச்சி ஒரு ரெண்டு டைம் தொடச்சிட்டா போதும், அவ்வளோ நீட்டாக இருக்குது. நீங்கள் வேணுன்னா இதை வாங்கி பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் போகும்போது எல்கேஜி யூகேஜி அப்போ வந்து ட்ரெஸ்ஸில் வந்து மாட்டி விடுவாங்க. குழந்தைங்க அழுதா இல்லை மூக்கொழுனா அதெல்லாம் துடைக்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா சரி, நான் போன மாதம் மல்லிகை பொருள் வாங்கும்போது வாங்கின்னு வந்தேன். வாங்கின்னு வந்து பூஜை ரூமுக்காக வாங்கின்னு வந்தேன். நான் ஃபோட்டோலாம் துடைக்கும். சரி ஸ்டவ்வுக்கு ஒன்று வச்சு தொடச்சி பார்ப்போம்னு துடைக்கும் போது பார்த்தா சூப்பராக இருந்தது. நீங்கள் வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ இருக்குது ஸ்டவ்லாம் துடைக்கிறதுக்கு, அந்த பாஞ்ச் மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இந்த துணி வாங்கி துடைச்சி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்திங்கன்னா. அதனால் இதில் தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஓ ஒன் மந்த் ஆயிடுச்சு. இவ்வளோ நாளாக வந்து இதில் தான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஷேக் ஆனாலும் ஆகும், கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பார்க்குறது வந்து ஒரு நாற்பது பேர் தான் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ மூவ் ஆகும். இதெல்லாம் கேட்கக்கூடாது. வீடியோ பிடிச்சதுன்னா அவங்களே லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடியோ வந்து எப்படின்னா டிசபிலிட்டிக்கும் போட்டு இதுலேயும் போட்டதுனால கொஞ்சம் வந்து கொலாப்ஸ்டு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து அவங்களும் பார்க்குறாங்க, நார்மல் பர்சனும் பார்க்குறதுனால அந்த மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வு சூப்பராக இருக்குங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.